என் உயிரினும் மேலான தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மூன்று கட்சிகளும் ஒரு சமமான கட்சிகள் தான் அப்படின்னு சிலர் வந்துட்டு ஊடகங்களில் உட்கார்ந்துக்கிட்டு நாங்கள் பெரிய மேதாவிகள், அரசியல் ஞானிகள், அரசியலில் நாங்கள் PhD பட்டம் பெற்றவர்கள் அப்படின்னு ஜால்ரா அடிக்கிற, சிங்சாங் அடிக்கிற இந்த திமுகவின் சொம்புகளுக்கு தான் இந்த காணொலி. வாங்க, இந்த காணொலியில் பாமகவும் நாம் தமிழர் கட்சியும் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகமும் ஒன்றுதானா? இந்த கட்சிகள் இதுவரையில் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதித்தது என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்ப்போம். விஜயனுடைய வெற்றி கழகம், இந்த விஜயனுடைய வெற்றி கழகம் அப்படிங்கிற இந்த பேர் வந்துட்டு முதல்ல எத்தனை பேருக்கு தெரியும்? நான் கேட்குறேன். முதல் தேர்தலை 2026 சந்திக்க போகிறது தமிழக வெற்றி கழகம், விஜயின் தமிழக வெற்றி கழகம். முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் இவர் ஆட்சியை பிடிச்சிருவார் அப்படின்னு விஜய்க்கு ஜால்ரா போடுறதுக்கே சில பத்திரிகையாளர்கள் வந்துட்டு ஆல்ரெடி ஐக்கியமாயிருக்காங்க. ஏன்னா எல்லாமே சாதாரணமாக ஐக்கியம் ஆகுறது இல்லை. இதெல்லாம் சில பல எல்லை வாங்கி கொண்டு தான் இவங்கெல்லாம் வந்துட்டு ஜால்ரா போடுறது. இவங்கெல்லாம் வந்துட்டு உண்மையிலேயே மக்கள் பிரச்சனைகளை பேசணும். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த 56 ஆண்டுகால அரசியல் வந்துட்டு எவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக நடந்து கொண்டிருக்கிறது, மக்களுக்கு எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கிறது மாநிலத்தில் அப்படின்னு உண்மையிலேயே இந்த பத்திரிகையாளர்கள் சிந்திக்கிறார்கள் அப்படின்னா அன்புமணியை தவிர வேறு ஒருவரை இவர்களால் ஆதரிக்கவே முடியாது. ஆனால் இந்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே சிங்சாங் போடுறவங்க. இங்கே வாங்குறதுக்கு அந்த சேனலில் போய் உட்காந்து இந்த பக்கம் சாயிறது, அங்கே வாங்கினதுக்கு அந்த சேனலில் போய் உட்காந்து அந்த பக்கம் சாயிறது. இப்போ 3 இடத்துல வாங்கிட்டோம், இப்போ எங்கே போய் உட்காந்து எந்த சேனலில் எப்படி பேசுறதுன்னு அவங்களுக்கும் தெரியல, இவங்களை எப்படி பேட்டி எடுக்கிறதுன்னு அந்த பேட்டி எடுக்கிற சேனல் நெறியாளருக்கும் தெரியல. ஏன்னா அங்கே போனால் திமுகவுக்கு சாதகமாக பேசணும், இங்கே போனால் அதிமுகவுக்கு சாதகமாக பேசணும், இந்த பக்கம் போனால் விஜய்க்கு சாதகமாக பேசணும். அப்போ யாரை டேமேஜ் பண்ணி இவங்களால பேச முடியும்? எந்த பக்கம் போனாலும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நரேந்திர மோடியை எதிர்ப்பதாக சொல்லி பிஜேபியை தாழ்த்தி பேசணும். பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்ப்பதாக சொல்லி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் தாழ்த்தி பேசணும். நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதாக சொல்லி சீமான் அவர்களை தாழ்த்தி பேசணும். அவர்கள் மீது அவதூறுகளை அள்ளி தெளிக்கணும். இப்படிதான் இன்று தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில பல பேர் வந்துட்டு திரியிறாங்க. உலாவல அவங்க திரியிறாங்க. எவன் ரோட்ல போனாலும் போறவனெல்லாம் கூப்பிட்டு அவன் தோளில் ஒரு துண்டை போட்டு இன்றையிலிருந்து நீயும் நம்ம கட்சிக்காரன் தான் அப்படின்னு சொல்லி தோளில் ஒரு துண்டை போட்டு கட்சியில் சேர்த்துக்கிறது. ஏன்னா இப்படிதான் தமிழ்நாட்டில் விஜயனுடைய இயக்கமும் இன்னும் சில இயக்கங்களும் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இவங்கெல்லாம் வந்துட்டு 2026 நேரடியாக 30 விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று சிஎம் ஆக போறாங்களாம். சீமான் அவர்கள் 15 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய அளவில் வந்துட்டு அவருடைய பங்களிப்பை தமிழ்நாட்டு மக்களுக்காக அளித்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் மறுக்க முடியாது, ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவர் இன்னும் ஒரு சட்டமன்றத்திற்குள்ளோ ஒரு பாராளுமன்றத்திற்குள்ளோ இன்னும் அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் யாரும் போகலை, சட்டமன்றத்துக்கும் போகலை, பாராளுமன்றத்துக்கும் போகலை. ஆனால் வெளியில் இருந்து கூட அவருடைய குரல் தமிழக மக்களுக்காக ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுத்துட முடியாது. ஆனால் விஜய் என்ற இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பணி இதுவரையில் மக்களுக்காக செய்தது என்ன? விஜய் பல ஆண்டுகளாக மக்களுக்கு மிகப்பெரிய சேவை ஆற்றி இருக்கிறாரா? என்ன சேவை அப்படி மக்களுக்காக ஆற்றினார்? விஜய்க்கு பின்னால் நாங்கள் நிற்கிறோம் என்று சிலர் வந்துட்டு யூடியூப்ல பேசுறதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பல பத்திரிகையாளர்கள் வந்துட்டு செய்தி சேனல்களில் உட்கார்ந்துட்டு விவாதம் பண்றதுல விவாதத்தில் கலந்து கொள்ளுவதை பார்க்கிறோம். இவர்களெல்லாம் விஜய்க்கு வக்காலத்து வாங்கி பேசுவதை நம்ம பார்க்குறோம். நான் கேட்கறது ஒன்னே ஒன்று தான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற டாக்டர் அன்புமணி அவர்கள் தமிழ்நாட்டில் இதுவரையில் சிஎம் என்ற அந்த அந்தஸ்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் வரல. ஆனா தமிழ்நாட்டில் முதல்வராக இருந்தவர்கள், தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியாக இருந்த இயக்கங்கள் செய்யாததையெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கிறது. மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சியில் அங்கம் வகித்தது. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்திய அளவிலேயே மிகப்பெரிய மகத்தான திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வந்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் ரங்கராஜ் பாண்டே போன்ற சில அரசியல் விமர்சகர்கள், சில பத்திரிகையாளர்கள் பேசுறதை கேட்க முடிகிறது. ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்றாரு ஒரு பேட்டியில் அப்படின்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனால பாதிக்கப்படுவது பாட்டாளி மக்கள் கட்சி தான். வட மாவட்டங்கள்ல விஜய்க்கு வந்துட்டு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இதுதான் கேட்கிறவன் கேனையா இருந்தா எலி ஏரோப்ளேன் ஓட்டும் அப்படின்னு சொன்னாலும் கூட கேனைனா இருந்தா நம்பிடுவான். ஆனா ரங்கராஜ் பாண்டே சொல்றதும் பத்திரிகையாளர் மணி சொல்றதும் இன்னும் சில பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. ஏன்னா இவங்களெல்லாம் வந்துட்டு நம்ம பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை தான். இருந்தாலும் இன்று இருக்கின்ற மக்கள் தெளிவு பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால நம்ம இந்த விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல 35 ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்தில் இல்லாமலேயே மக்களுக்கு செய்த சேவைகள் என்பது ஏராளம். அது வந்துட்டு ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை பல காணொலிகளில் நான் பேசியிருக்கிறேன். 20 விழுக்காடு இடஒதுக்கீடு மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றுக் கொடுக்கல, அதையும் தாண்டி இஸ்லாமியர் உள்ஒதுக்கீடாக இருந்தாலும் அருந்ததியர் உள்ஒதுக்கீடாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களினுடைய குரல் தமிழ்நாட்டில் ஓங்கி ஒலித்த காரணத்தால் தான் அப்போது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் இந்த இரு இடஒதுக்கீடுகளையும் உள்ஒதுக்கீடுகளாக கொடுத்தார். இதுவெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் இருந்திருந்தால் சாத்தியமே இல்லை. ஏன்னா திமுக என்ற இந்த மக்கள் விரோத இயக்கம் மக்களின் உரிமைகளை ஒருபோதும் அவர்களே முன்வந்தோ அல்லது சிந்தையில் உதயமாகி யோசித்தோ அவர்கள் கொடுத்தது இதுவரையில் கிடையாது. சமூக நீதியை பற்றி திமுக பேசுவதற்கு அருகதையற்ற இயக்கம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் பல முறை சொல்றாரு. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல முறை பல மேடைகளில் முழங்கி கொண்டிருக்கிறார். அது 100 விழுக்காடு உண்மை. இடஒதுக்கீடு விவகாரங்களை பற்றி இனி பேசுவதற்கு துளி கூட தகுதியில்லாத இயக்கம் திமுக. இப்படிப்பட்ட திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு மக்கள் தயாராக இல்லை. மக்கள் திமுகவை தோற்கடிப்பதற்கு தயாராயிட்டாங்க. ஆனா அதே வேளையில அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுமா தமிழ்நாட்டில்னா அதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வராது அப்படின்னா யாரு தான் ஆட்சிக்கு வருவாங்க? விஜய் தான் ஆட்சிக்கு வரப்போறாரா? விஜய் தான் அடுத்த முதலமைச்சரா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கலாம். ஆனால் அது வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டில் 2026 இதுவரையில் சந்திக்காத ஒரு தேர்தலை மக்கள் சந்திக்க போகிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுகவும் அதிமுகவும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பே இல்லை. 2026 முதன் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி அரசு அமைவது உறுதி.
இன்று இருக்கின்ற சூழ்நிலையில திமுக அவர்கள் கூட்டணி பலத்தோடு இருக்கிறார்கள் அப்படின்னு பல பேர் பேசுறாங்க. அரசியல் விமர்சகர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் என்ற போர்வையில உட்கார்ந்துகிட்டு அவர்கள் பேசுகிறார்கள். திமுகவிற்கு சொம்பு தூக்கி தேய்ந்து போனவர்கள் அவர்கள் மீண்டும் மீண்டும் அதை தான் பேசிட்டு இருக்காங்க. அதே போல அதிமுக 20 விழுக்காடு வாக்கை வைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால அதிமுக கணிசமான இடங்களை பெற்றுவிடும். இல்லை என்றால் அதிமுக கூட்டணியை வலுப்படுத்தி விட்டால் திமுகவை தோற்கடித்து அதிமுக ஆட்சிக்கு வந்துவிடும் என்று பேசுகின்றவர்களையும் நாம் பார்க்கிறோம். இன்று இருக்கின்ற சூழ்நிலையில நம்முடைய பார்வையில 20 விழுக்காடு வாக்கு ஆட்சி அமைப்பதற்கான வாக்கானா இல்லை. 30 விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியை அமைப்பதற்கான வாக்கா அப்படின்னா அதுவும் இல்லை. 30 விழுக்காடு வாக்கு திமுக பெற்றிருந்தாலும் கூட அந்த வாக்கை கொண்டு 117 தொகுதிகளில் வென்று இவர்கள் ஆட்சிக்கு வர முடியாது. திமுக அதிமுகவை கடந்து வலுவாக இருக்கின்ற மூன்றாம், நான்காம், ஐந்தாம் இயக்கங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, இந்த இரண்டு இயக்கங்களை வந்துட்டு திமுக அதிமுகவை கடந்து அதிக வாக்குகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இயக்கங்கள் தான். அதே வேளையில காங்கிரசும் பிஜேபியும் இந்த இரண்டு இயக்கங்களை விட அதிக வாக்குகள் வைத்திருக்கிறதே அப்படின்னா இருக்கிறது. ஆனால் அந்த வாக்குகள், காங்கிரசினுடைய வாக்குகள் வந்துட்டு திமுகவினுடைய ஊழல் பையில விழுந்து கிடக்கு. அதே போல பிஜேபியினுடைய வாக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில் 11 விழுக்காடு பாராளுமன்றத்தில் அவர்கள் பெற்றிருந்தார்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட அது அவர்கள் தனியாக நின்று பெற்ற வாக்குகள் எல்லாம் 25 தொகுதிகளில் தமிழ்நாட்டில் நின்று பெற்ற வாக்குகள். பாட்டாளி மக்கள் கட்சி 10 தொகுதிகளில் நின்று பெற்ற வாக்குகள் என்பது 4.5 விழுக்காடு. அதே வேளையில் பிஜேபி பெற்ற வாக்குகள் 11 விழுக்காடு. நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் 8 விழுக்காடு. இப்ப சொல்லுங்க, தமிழ்நாட்டில் இந்த மூன்று இயக்கங்களும் தனியாக இருக்கும் பொழுது அதிமுக திமுக கண்டிப்பாக ஆட்சிக்கு வருமா? வாய்ப்பு இருக்கிறதா? எதையோ ஒண்ணு நம்ம பேசணும் அப்படிங்கிறதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு போகக்கூடாது. ஏன்னா நீங்க பேசுற அந்த காணொலியை நீங்களே ஒரு முறை போட்டு கேட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும் நம்ம எதை எப்படி பேசியிருக்கிறோம் அப்படின்னு. 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பாமக பிஜேபி இந்த இரண்டு இயக்கங்களினுடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமையத்தான் போகிறது. அதுதான் 2026 தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி.
திமுக அதிமுகவிற்கு அடுத்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை அந்த அணிதான் இன்று கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். பாமக அளவிற்கு பிஜேபியும் தமிழ்நாட்டில் ஓரளவிற்கு, தென் மாவட்டங்களையும் கொங்கு மாவட்டங்களையும் ஓரளவிற்கு வாக்கை பெற்றிருக்கிறது பிஜேபி. ஆகையால பிஜேபியின் தலைமையில பாமகவின் தலைமையில ஒரு கூட்டணி அமைந்தால் அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் கண்டிப்பாக 50 இடங்களுக்கு மேல தமிழக சட்டமன்றத்தை கண்டிப்பாக கைப்பற்றும். அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வந்தா திமுகவும் அதிமுகவும் நேரடியாக ஆட்சி கட்டிலுக்கு செல்லவே முடியாது. அப்பொழுது கண்டிப்பாக மற்ற இயக்கங்கள் மண்ணை கவ்வியே தீரும். அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகள் ஆட்சி தேவைப்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் கூட்டணி கட்சிகளை அமைச்சரவையில் இணைத்து கொண்டு இவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு கண்டிப்பாக தயாராவார்கள். அப்படி ஒரு சூழல் 2026 வரும். கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு உண்டு. என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.